Hi friends, Lachu Yachu channel. எனக்கு உங்களை ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறேன். என்ன ஸ்டோரினா, ஒரு சிறைச்சாலையிலிருந்து ஒரு சிறைச்சாலையில் இருக்கிற ஒரு கணவருக்கு வந்து மனைவி கடிதம் எழுதுகிறா. நீங்கள் சிறைச்சாலை போன பிறகு வீடு ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, என்னால் குடும்பத்தை எந்த வழியும் பண்ண முடியலை, குழந்தைகளை பார்க்க முடியலை, பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் விவசாயம் பண்ணலான்னு நினைக்கிறேன்னு ஒரு கடிதத்தில் எழுதி அவங்க கணவருக்கு வந்து அனுப்புகிறாங்க. அப்போ கணவர் வந்து திரும்ப ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறாரு. நீ அதை எதுவும் பண்ணாத, அதில் வந்து நான் தங்கம் வந்து புதைச்சி வச்சுருக்கிறேன், அதனால் நீ ஏதாவது பண்ண போய் அந்த தங்கம் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் மறந்து போயிடும் அப்படின்னு. அப்போ மனைவி திரும்ப எழுதுறாங்க, சரி நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு. ரொம்ப நாள் கழித்து ஒரு ஒரு நாலஞ்சு பேர் வராங்க. வந்து அந்த பின்னாடி இருக்கிற நிலத்தை நல்லா தோண்டி தாறுமாறாக தோண்டி போட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ மனைவி யோசிக்கிறாங்க, இது யார் வந்ததுன்னு தெரியலை, யார் வந்தது இப்படி பண்ணது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. திரும்ப கணவர் இவங்க வந்து மனைவி வந்து கணவருக்கு திரும்ப ஒரு கடிதம் எழுதுறாங்க, இப்படி கொஞ்சம் பேர் வந்தாங்க தோண்டிட்டு போயிட்டாங்கன்னு. இப்போ கணவர் வந்து சொல்கிறாங்க, வேறு யாரும் இல்லை, நம்ம எழுதின கடிதத்தை பார்த்து தான் அவங்க வந்து போலீஸ்காரங்க வந்து தங்கம் இருக்கிறதா நினச்சி அங்கே வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தங்கம் இல்லாதது நமக்கு தான் தெரியும், அங்கே தங்கம் இல்லைன்னு அவங்க தங்கம் இருக்குதுன்னு நினச்சி தோண்டினாங்க அப்படின்னு. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? புத்திசாலித்தனமாக யோசித்தா நமக்கு என்னது எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு. புத்திசாலித்தனம் உள்ளவங்க எங்கே இருந்தாலும் முன்னேறுவாங்க. அவன் சிறைச்சாலையில் இருந்துன்னு அந்த இடத்த தோண்டக்கு என்ன பண்ணுறது, தோண்டக்கு யோசித்து எப்படி பண்ணால் எப்படி நடக்கும் அப்படின்னு திங்க் பண்ணாங்க. அதான் புத்திசாலித்தனம் இருந்தால் எங்கே இருந்தாலும் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு. சரி, உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.